திருவள்ளூர் அருகே கச்சா எண்ணெயை ஏற்றிச் சென்ற டேங்கர் சரக்கு ரயிலில் பயங்கர தீ விபத்து நிகழ்ந்தது. சென்னை எண்ணூரில் இருந்து மும்பைக்கு கச்சா எண்ணெயை ஏற்றிச் சென்றபோது திருவள்ளூர் அருகே இந்த ரயிலின் டேங்கரில் திடீரென தீ பிடித்தது. கொழுந்துவிட்டு தீ எரிந்த தகவல் கிடைத்ததும் மீட்புக் குழுவினரும் தீயணைப்பு வீரர்களும் நிகழ்விடத்திற்கு விரைந்தனர். பல மணி நேரத்திற்கு மேலாக இந்த பகுதி முழுவதும் கரும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. ரயிலில் எரிபொருள் இருப்பதால் தீ மேலும் பரவக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவும் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தீப்பிடித்து எரியும் 5 பெட்டிகளை தவிர எஞ்சிய பெட்டிகளை பத்திரமாக அகற்றி திருவள்ளூர் ரயில் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. 6 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்போது மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த விபத்தை தொடர்ந்து அவசர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 044 2535 4151, 044 2435 4995 என்ற எண்களை தொடர்பு கொள்ளுமாறு ரயில்வே நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. திருவள்ளூர் அருகே கச்சா எண்ணெயை ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலில் தீ பிடித்ததால் எக்ஸ்பிரஸ் மற்றும் ரயில் சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. வெளியூர்களிலிருந்து சென்னை வரும் ரயில்களும் சென்னையிலிருந்து வெளியூர் செல்லும் ரயில்களும் ஆங்காங்கே நடுவழியில் நிறுத்தப்பட்டுள்ளன. காவிரி விரைவு ரயில் அரக்கோணத்திலும் நீலகிரி எக்ஸ்பிரஸ் திருவாலங்காட்டிலும் நிறுத்தப்பட்டுள்ளன. கோவை சேரன் எக்ஸ்பிரஸ் ரயில் அரக்கோணத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு முக்கிய ரயில்கள் பல ரயில் நிலையங்களில் நிறுத்தப்பட்டு பயணிகள் கீழே இறக்கிவிடப்பட்டனர். இதனால் ரயில் பயணிகள் பலரும் அருகே உள்ள பேருந்து நிலையங்களுக்கு சென்று அவரவர் சொந்த ஊர்களுக்கு திரும்பிச் செல்கின்றனர். குடும்பம் குடும்பமாக ரயில் பயணம் செய்த பலர் சொல்லொன்னா துயரங்களை சந்தித்ததாக பயணிகள் வேதனை தெரிவித்தனர். இதனிடையே 15 எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள தெற்கு ரயில்வே நிர்வாகம் சில ரயில்களை மாற்றுப்பாதையில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளது. இதனிடையே அரக்கோணம் மார்க்கத்தில் செல்லும் அனைத்து மின்சார ரயில்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. சரக்கு ரயில் தீ விபத்தால் பொதுமக்கள் பாதிக்காத வகையில் துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்தால் வான் உயர கரும்புகை எழுந்து வருவதாகவும், இதனால் அருகில் உள்ள பெரிய குப்பம், வரதராஜன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளில் புகை மண்டலம் சூழ்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் போராடியும் தீ கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை என செய்திகள் வருவதாகவும், உடனடியாக மத்திய மாநில பேரிடர் மீட்புப் படைகளை ஒருங்கிணைத்து பாதிக்கப்பட்ட மக்களை முழுமையாக பாதுகாப்புடன் வெளியேற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள், அவசர மருத்துவ வசதிகளை திமுக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து உயர்நிலை விசாரணை நடத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் அடிப்படை வசதிகள் இன்றி செயல்படும் பள்ளிக்கூடங்கள் கவலை அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திருப்பூர் மாவட்டம் வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் மொட்டை மாடியில் அமர்ந்து படிப்பதாக வெளிவந்த காணொலி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தாம் வெளியிட்ட இது தொடர்பான காணொலியை தொடர்ந்து திருப்பூர் முதன்மை கல்வி அலுவலர் அப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகளை கட்டும் பணிகள் விரைவில் துவங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் இதுபோன்று அடிப்படை வசதிகள் இன்றி பல கல்வி நிலையங்கள் இருப்பது பெரும் கவலையாக உள்ளதாகவும், அவ்வாறு செயல்படும் பள்ளிகள் பற்றி பொதுமக்கள் தெரிவித்த பின்னரே திமுக அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் சென்னையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் காவல் நிலைய விசாரணையில் உயிரிழந்த 24 பேரின் குடும்பத்தினர் பங்கேற்றனர். போராட்டத்தில் பங்கேற்று பேசிய நடிகர் விஜய், அஜித்குமாரின் மரணத்திற்கு சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்று வலியுறுத்தினார். திமுக அரசின் கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் இதுவரை 24 காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்திருப்பதாகவும், அதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். செயலற்ற திமுக அரசு வெறும் வெற்று விளம்பர மாடல் அரசாக திகழ்வதாகவும் நடிகர் விஜய் விமர்சித்தார்.